நான் பார்த்தீங்கன்னா குதிரை வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கேன். என்னோடய ஃபார்ம் பேர் வந்து மகிழ்மதி இண்டிஜீனியஸ் ஃபார்ம். இது வந்து பார்த்திங்கன்னா நீலம்பூரில் லொக்கேட் ஆகிருக்கு. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா மார்வார் horse வந்து ஒரு ஆறு குதிரைகளும், சிந்தின்னு சொல்லக்கூடிய ப்ரீடு வந்து ஒரு குதிரையும் இருக்குது. இப்போது மொத்தமாக ஏழு குதிரைகள் தற்போதைக்கு வச்சுருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா இப்போ குதிரைகள் வந்து என்னோடய ரொம்ப ப்ரைட் அண்ட் ப்ரெஸ்டீஜாக நினைக்கிறேன் அதை வளர்த்துறது. பார்த்திங்கன்னா என்னோடய சின்ன வயசுலேருந்து குதிரை, மாடு, காளைகள் இதெல்லாம் வச்சு வளர்த்தணுங்கிறது என்னோடய ஆசை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு நிறையா குதிரைகள் சேர்ந்துட்டே இருந்துச்சு. நாட்டு குதிரைகள் கிடச்சிது. அதுக்கப்புறம் ஒரு நாட்டு குதிரை கிடச்சிது. அதை நாட்டு குதிரைகளை ரேஸுக்கு பயன்படுத்தினோம். கிட்டத்தட்ட நாட்டு குதிரை அஞ்சு குதிரை ஆறு குதிரை வச்சு race எல்லாம் ஓட்டினோம். race எல்லாம் ஓட்டும் போது இதனால் அதில் பெருசாக என்னால் நினச்ச அளவுக்கு அச்சீவ் பண்ண முடியல. அதனால் நாட்டு குதிரைகள்லாம் கொடுத்துட்டு நான் ப்ரீடிங்கில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணலான்ட்டு breading லைனில் வந்தேன். mare எடுத்தேன். எங்கிட்ட இருக்கிற சுஜி வந்து திருப்பியும் தொடர்ச்சியாக அதைய கவரிங் பண்ணி அதுலேருந்து குட்டி எடுத்தேன். அதுலேருந்து நான் மொத்தம் மூணு குட்டி எடுத்திருக்கேன். மூணு குட்டி எடுத்துகிட்டு இப்போ வந்து மூணுமே ஆண் குட்டி தான் கிடச்சிது எனக்கு. மூணு குட்டி எடுத்துகிட்டு நான் அந்த லக்ஷ்மணை மட்டும் வச்சுட்டு மீத மீத குதிரைகளை வந்து நான் கொடுத்துட்டேன். அது போக எனக்கு அப்படியே சேர்ந்த குதிரைகளில் இன்றைக்கி வந்து ஏழு குதிரைகள் எங்கிட்ட இருக்குது. நாங்கள் ரேஸுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ பெரிய குதிரைகளை வந்து ப்ரீடிங்க்கு மட்டும் இல்லாமல் இப்போ ரேஸுக்கும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ சுஜிவே வந்து எனக்கு வந்து breading நிறுத்திட்டு அது இப்போ ஒரு நைன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் இருக்கும் அதுக்கு. இப்போ வந்து குதிரைகள் வந்து உலகம் முழுக்க இருக்குது. அதில் நிறையா ப்ரீடு இருக்குது. இப்போது தரோ ப்ரீடுன்னு சொல்லுவாங்க, வார்ம் பிளட்டுன்னு சொல்லுவாங்க. குதிரைகள் வந்து பார்த்திங்கன்னா தரோ ப்ரீடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முற்றிலுமே வேகத்துக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய குதிரை. அது உலகம் முழுக்க பல race நடக்குது. இந்தியாவிலே இந்தியன் டர்பி நிறையா ரேஸுக்கு நடக்குது. அதுக்கு எல்லாமே பயன்படுத்துகிற தரோ ப்ரீடுன்னு சொல்லுவாங்க. வார்ம் பிளட்ஸ் பார்த்திங்கன்னா ஷோ ஜம்பிங்க்கு மட்டும் பயன்படுத்துறது. ஷோ ஜம்பிங்கில் பார்த்திங்கன்னா warmblood வந்து ரொம்ப பில்ட்லேயே வந்து தரோ ப்ரீடோட பல மடங்கு அதிக உடல் பருமன் வலுவோடு இருக்கும். அது வந்து showjumbing பயன்படுத்துவாங்க. இன்றைக்கி வந்து showjumbing வந்து ஹாஃப் வார்ம் பிளட் அப்படின்னு சொல்லி எல்லாம் தரோ ப்ரீடில் கிராஸ் பண்ணி இன்றைக்கி ஷோ ஜம்பிங்காக இந்தியாவிலலாம் பயன்படுத்துகிறாங்க. தென் பார்த்திங்கன்னா இந்திய குதிரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு வகை சொல்கிறாங்க. பெரிய குதிரைகளில் மூணு வகைப்படுது. ஒன்று வந்து மார்வார், அது ராஜஸ்தான், அதனுடைய ராஜஸ்தான்லேருந்து தான் அதனுடைய ஆரிஜின் உருவாச்சுங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் உள்ள ஸ்டேட்டுகள் உருவானது தான் kathiyavadi, சிந்தி இந்த மாதிரி ப்ரீடுக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டு குதிரைகள், அதாவது போனி, கோவேரி கழுதைன்னு சொல்லுவாங்க. இந்த குதிரைகளினுடைய சி சின்ன வயசுலேருந்து பார்த்திங்கன்னா எப்படி அதை நேம் பண்ணுவாங்கன்னா இங்கிலீஷ் நேமில் சொல்கிறோம். இப்போ வந்து பிறந்த குட் குட்டி வந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும் வந்து அதை வந்து ஃபவுல்னு சொல்லுவாங்க. அந்த மூணு மாதத்தை தாண்டும் போது பால் பல்லாக இருக்கும்போது ஆண் குட்டியை வந்து கோல்ட்டுனும் பெண் குட்டியை வந்து ஃபில்லின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபில்லி வந்து ஒரு டூ டீத் போடும்போது டூ டீத் ஃபில்லி, கோல்ட்டு வந்து டூ டீத் கோல்ட்டு. அதே மாதிரி four teeth filly, four teeth colt.
stalin வந்து ஃபோர் டீத்துக்கு மேலே கவர் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா stalin னு சிலர் சொல்லுவாங்க. கவர் பண்ணுறக்கு முற்றிலும் சிக்ஸ் டீத்துக்கு மேலே அது ஸ்டாலினாக கருதப்படும். இதே வந்து ஃபில்லி வந்து ஃபோர் டீத் முடிஞ்சு சிக்ஸ் டீத் ஆகும்போது வந்து mare ஆயிரும். அது வந்து அந்த ப பருவமடைஞ்ச ஒரு குதிரைக்கு வந்து மேர்னு சொல்லுவாங்க, அந்த ஆறு பல்லுக்கு மேலே. அதுவே வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா, ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகி ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னா அது வந்து ப்ரூடு மேருன்னு சொல்லுவாங்க. குட்டி போட்டாலும் அது வந்து ப்ரூடு மேருன்னு தான் சொல்லுவாங்க. குதிரைகள் பராமரிக்கிறத பொறுத்து பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல கிராசிங் ஏரியா இருக்குது, நம்மளுக்கு வந்து நல்லா புல்வெளி இருக்குது, அதிகப்படியான பூமிகள் இருக்குது, மா குதிரை வந்து சென்று மேய்ஞ்சு வர்ற அளவுக்கு புல்வெளி இருக்குது அப்படிங்கும்போது பராமரிப்பு செலவு சுத்தமாக கம்மியாகுங்க. ஒரு சிலர் வந்து வெறும் பூசா தவிடு வச்சு தண்ணி வச்சு காட்டில் கிராசிங் விட்டுட்டு திருப்பி சாயங்காலம் கொண்டு வந்து பூசா தவிடு வச்சு கிரா தண்ணியை வச்சு உள்ளே கட்டி கொஞ்சம் ஏதாவது அவங்கக்கிட்ட இருக்கிற தீவனம், வர தீவனமோ இல்லை பச்சை தீவனமோ போட்டு வளர்த்துவாங்க. இது நார்மலாக அடிப்படை அடிப்படையாக குதிரை வளர்த்துறதுக்கு இது போதுமானதுங்க. அந்த குதிரையினுடைய பராமரிப்பு வந்து அவங்க கம்மியாக பராமரிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு குதிரைன்னு இருந்தால் போதும்னு சொல்லி பராமரிக்கிறவங்க இப்படியும் கூட பராமரிப்பாங்க. அதுக்கு மேலே பராமரிக்கிறவங்க வந்து இல்லை நம்ம ப்ரீட் பண்ணணும், நல்லா குதிரையை நல்லா வச்சுருக்கணும்னு சொல்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா கான்சன்ட்ரேட்டட் ஃபீட் போடுவாங்க. காலையில் கிரெயின்ஸு, மிக்சடு கிரெயின்ஸோட ஃபீட்ஸு இதெல்லாம் வந்து கான்சன்ட்ரேட் ஃபீட்ஸு, பெல்லட் ஃபீட்ஸ் இதெல்லாம் எடுத்து காலையில் குறிப்பிட்ட அளவு, சாயங்காலம் குறிப்பிட்ட அளவு கொடுப்பாங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் கொடுப்பாங்க. அது போக நல்லா அருகு போடுவாங்க. நல்லா ப மசால் பில்லு, அதாவது லூசன்ட்டுன்னு சொல்லுவாங்க மசால் பில்லு, அதெல்லாம் போட்டு குதிரைகளை வளர்த்துவாங்க. இது வந்து ரொம்ப குதிரையை நேசித்து நம்ம குதிரையை நல்லா பக்குவப்படுத்தி வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க அப்படி வளர்த்துவாங்க. இன்னும் சிலர் வந்து அதுக்கு ஷோக்கு ப காட்டணும், ஷோ லெவலுக்கு காட்டணும் அப்படிங்கும்போது இன்னுமே அதிகப்படியான சிரத்தை எடுப்பாங்க. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணுவாங்க. அதனுடைய ஃபீடிங்காகட்டும், அதனுடைய பராமரிக்கிறதுக்காகட்டும், அதை க்ரூ டெய்லி காலையில் க்ரூம் பண்ணி மாலிஷ் பண்ணி அதனுடைய ஹூஃபெல்லாம் க்ளீன் பண்ணி அதனால் அந்த ஹூஃபுக்கெல்லாம் மேலே வந்து குறிப்பிட்ட விஷயங்கள்லாம் ப பயன்படுத்தி அதை வந்து நல்லா ஹூஃபெல்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணி, குதிரைக்கு குழாம்புங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா குதிரை நாலு காலில் நிற்கிது, அந்த அந்த குதிரைக்கு குழாம்புங்கிறது விஷயம். அதனால் குழாம்பு குழாம்பு அடி குழாம்பு மேல் குழாம்பு எல்லாத்தையும் நல்லா பராமரிப்பாங்க. கரெக்டான டைமில் லாடம் கட்டுவாங்க, நல்லா க்ரூமிங் கொடுப்பாங்க. குதிரைக்கு தேப்பு பாதி மேப்பு பாதின்னு சொல்லுவாங்க பழைய பெரியவங்க. வந்து ஒரு பாதி எந்த அளவுக்கு சாப்பாடு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு குதிரையை தேய்ச்சி வச்சுருந்தோம்னா அந்த அளவுக்கு குதிரை வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நல்லா லஞ்சிங் கொடுக்கறது, காலையில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் லஞ்சிங் கொடுக்கறது, இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. ரேஸுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சில சிலர் வந்து குதிரையை வளர்த்தி அதை வந்து ஓட்டுறதுக்கு மட்டும் வச்சுருப்பாங்க. அவங்களும் ஓரளவுக்கு நல்லா குதிரையை வச்சு வளர்த்துவாங்க. அவங்களும் ஓரளவுக்கு ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா செலவு பண்ணி தான் ரைடிங் பண்ணி நல்லா வச்சுருக்கிறக்காக குதிரைகளை தயார் பண்ணுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மகிழ் மீது இண்டிஜீனியஸ் ஃபார்ம்னு பேர் வச்சுருக்கோம். இப்போ இண்டிஜீனியஸ்னால் என்னென்னா உள்நாட்டு உள்நாடு இண்டிஜீனியஸ்ங்கிறது உள்நாட்டு பொருட்கள், உள்நாட்டு வளர்ப்பு கால்நடைகள், இதைத்தான் வந்து இண்டிஜீனியஸ்ன்னு சொல்லுவோம். இண்டிஜீனியஸ் மட்டும் நாம் ஏன் வச்சுருக்கோம் அப்படின்னா, ஏன் நீங்கள் ஒரு தரோ ப்ரீடு வச்சுருக்கல, ஏன் ஒரு warmblood வளர்த்தல அப்படின்னா, நீங்கள் breading பண்ணீங்க, ஏன் வந்து நாம் எடுத்தங்க வார்ம் பிளட்டுக்கு கவர் பண்ணுறதுக்காக ஒரு தரோ ப்ரீடு வச்சுருந்தோம். ஆனால் இப்போ இல்லை, முற்றிலும் நம்ம இண்டிஜீனியஸ் வளர்த்துறது தான் நம்மளுடைய முழு குறிக்கோள். ஏன் அப்படின்னா இன்றைக்கி இந்திய குதிரைகள் இப்போ தான் குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்னாடி தான் அதுகளுக்கு பாஸ்போர்ட் கிடைக்கிற ரேஞ்ச் இருக்குது. இன்னும் இந்திய இந்திய குதிரைகள் வெளிநாட்டுகளுக்கு போகல. இப்போது அரேபிய குதிரைகள் அரேபியாவில் வந்து இன்றைக்கி அவங்க குதிரை அவங்களுக்கு பெருசு அப்படிங்கிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. என்னதான் எனக்கு வந்து அறுபத்தெட்டு இன்ச்சு ஒரு பெரிய warmblood ஒரு ஒரு தரோ ப்ரீடு வச்சுருந்தாலும் அந்த உள்நாட்டு குதிரையினுடைய மார்க்கெட்டை வந்து அவங்க இன்றைக்கும் உயர்த்தி தான் வச்சுருக்காங்க. ஒரு அரேபிய குதிரைகள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதுக்கு உண்டான அது சைஸ் வரைக்கும் சைஸ் வைஸும் ஆகட்டும் அதனுடைய நேச்சர் ஆகட்டும் அதுக்கு உண்டான நேச்சர்லேயே அவங்க வச்சு வளர்த்துறாங்க. அந்த அளவுக்கு இந்தியாலையும் வந்து நம்ம இந்திய குதிரைகளை வந்து நம்ம வெளிநாட்டுக்கு வந்து எங்கள் குதிரையினுடைய ஸ்பெசிமென் கன்ஃபர்மேஷனால் இந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒரிஜினாலிட்டியாக வச்சுருக்கணுங்கிறது பலருனுடைய ஆசை. அதில் வந்து ஒரு சின்னதாக நம்ம வந்து ஒரு இண்டிஜினியஸ் ஹார்சஸ் மட்டும் வச்சு ப்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு நம்ம பொறிதாக நம்ம பெரிய லெவலில் பண்ணுறதில்ல. இருந்தாலும் நம்ம இந்திய குதிரைகள் மட்டும் வளர்த்தணுங்கிறது ஒரு ஒரு முற்றிலும் ஒரு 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 இந்திய ஒரு சந்தையில் வந்து நம்ம குதிரைகள் வெளிநாட்டு சந்தையோட போட்டி போடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆசை தாங்க.